அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆவணி ரெண்டு, இன்று திங்கட்கிழமை, ஆங்கில வருடம் ஆகஸ்ட் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று கரிநாள், அதே போல் சமநோக்கு நாள் கருத்தில் கொள்ளுங்கள். கரிநாளில் எந்த ஒரு சுப செயலியும் செய்யக்கூடாது, கருத்தில் கொள்ளுங்கள். அதனால்தான் அது பேர் கரிநாள். கரிநாள்னா இருட்டு என்று அர்த்தம், கருத்தில் கொள்ளுங்கள். இருட்டில் நம்மளால் எந்த வேலையும் செய்ய முடியாதோ அதே போல் இந்த நாளில் எந்த செயலை செய்தாலும் விளங்காது, கருத்தில் கொள்ளுங்கள். நட்சத்திரம் இன்று அதிகாலை நாலு இருபத்தெட்டு வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிஷம். திதி இன்று மாலை ஆறு முப்பத்தொன்பது வரை தசமி, பின்பு ஏகாதசி. யோகம் வந்து இன்று முழுவதும் அமிர்த யோகம், சித்த யோகம், அற்புதம். சந்திராஷ்டம நட்சத்திரம் பொறுத்த மட்டும் விசாகம், ராசியை பொறுத்த மட்டும் துலாம். சந்திராஷ்டம பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த துலா ராசிக்காரர்கள், துலா லக்கணக்காரர்கள் இன்று மிகவும் கவனமாக இருங்க. வண்டி வாகன செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டோ வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இந்த நாளை விழிப்புணர்வோடு தான் கழிக்கணும். அதே போல் தொலைதூர அலுவலகம் செல்கிறவங்க, தொலைதூரத்து பயணங்கள் இன்று எதாவது மேற்கொள்ள வேண்டியது இருந்தால் விழிப்புணர்வோடு இருங்க. வீட்டிலிருந்து கிளம்பக்குள்ள அனைத்து உடைமைகளும் சரியாக எடுத்துக்கலாம் பார்த்துட்டு கிளம்புங்க. ஏன்னா சந்திராஷ்டம பொறுத்த மட்டும் தடங்கள், மறதி, மன உளைச்சல், அலைச்சல், பகை, சண்டை சச்சரவு, விபத்து இது அனைத்தும் ஏற்படுத்தும். அதனால் மிகவும் கவனமாக இருந்து நீங்கள் உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை ஆறு பதினஞ்சிலிருந்து ஏழு பதினஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து ஐந்து நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பதுலேருந்து பத்து முப்பது, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது. கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதியர்களுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தலாம். அதுவும் இந்த சுப ஓரையில் பயன்படுத்தலாம். இப்போ ஏழு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது, எட்டுலேருந்து ஒம்பது மணி மட்டும் சுப ஓரை, சந்திர ஓரை வரும். அந்த ஓரையில் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் வெற்றி பெறலாம் கண்டிப்பாக. இப்போ குழந்தை பாக்கி இல்லாதவங்கள் முயற்சித்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கி ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்று சந்திர பகவான் வழி நடத்துவதால் அவர் ஓரை காலையில் ஆறிலிருந்து ஏழு, மதியம் ஒன்றிலிருந்து ரெண்டு, இரவு எட்டுலேருந்து ஒன்பது. இந்த எட்டுலேருந்து எட்டு முப்பது மட்டும் அந்த டைம் பயன்படுத்தினா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஏன்னா அந்த எட்டு ஒம்பது மணி தாண்டிச்சுன்னா அதுக்கப்புறம் அசுப ஓரையான சனி பகவானோட ஓரம் வந்துடும். அந்த ஓரையில் சுப செயல்கள் எதுவும் சொன்னாலும் விளங்காது. ஆனால் சனிக்கிழமையில் சனி பகவான் ஓரையில் செய்தால் பலன்கள் கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா ஓரையும் நல்ல நேரத்தையும் இணைத்து செய்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையானது கண்டிப்பாக கிடைத்தாகும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ ராவுகாலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது, யமகண்டம் காலை பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு, குளிகை மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. அது தீவினையே ஏற்படுத்தும். இப்போ எடுத்துக்காட்டுக்காக ஒரு வாசக்கால் குளிகை டைமில் வைக்கிறீங்கன்னா அவங்க அவங்க என்ன நினச்சின்னு வைப்பாங்கன்னா, நம்ம குளிகை டைமில் வாசக்கால் வச்சா இன்னொரு வீடு கட்டி அதில் வாசக்கால் வைக்க தோணும்னு சில பேர் நினச்சினுங்கிறாங்க. அது தவறு. குளிகை டைமில் வாசக்கால் வச்சா கிழக்கு கிழக்க வைக்கிற வாசக்கால் மேற்க போவோம், மேற்க வைக்கிற வாசக்கால் வடக்க வரும், வடக்க வைக்கிற வாசக்கால் தெற்க போவோம். ஒரே வீட்டில் வாசக்காலை மாற்றி மாற்றி தான் வச்சுன்னு இருக்கணும். அதனால் எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் கெட்ட காரியத்துக்கும் இந்த குளிகன் டைமை பயன்படுத்தவே கூடாது. கருத்தில் கொள்ளுங்க. சூலம் வந்து கிழக்கு. கோயிலுக்கு சென்றால் இன்று விளக்கும் கற்பூரமும் கிழக்கு சைடு தான் ஏற்றணும். அப்போ தான் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். ஏன்னா இன்று கிழக்கு தசநாதன் வழி நடத்துவதால் அவர் தசையை நோக்கி விளக்கும் கற்பூரம் ஏற்றினா கண்டிப்பாக நீங்கள் வேண்டது நிறைவேறும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கு கீழே இருக்குது. தேவையில்லாத பயம், அச்சம், ஒரு பீதி இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய நாள். அதனால் நீங்கள் விழிப்புணர்வு உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்குங்க. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் சுகமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழும். கணவன் மனைவிடையே ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலும் சக ஊழியருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். மேல் அதிகாரிகிட்டையும் மதிப்பு மரியாதை உயரும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு சுகமான நாள், அற்புதமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பான நாள், ஒரு ஆக்கப்பூர்வமான நாள். இந்த நாளில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அற்புதமான நாள். புதிதாக தொட்டதெல்லாம் ஜொலிக்கக்கூடிய நாள், சிறப்பான நாள். மிதுன ராசிக்காரர்கள் இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்தி சிறப்பான வெற்றிகளை பெற்று மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழலாம். கருத்தில் கொள்ளுங்கள். கடகராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. என்னதான் கடினமாக உழைத்தாலும் என்னதான் பணிவாக பேசினாலும் அவ பேரும் கெட்ட பேரும் விரயமும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் எந்த ஒரு செயலை செய்தாலும் விழிப்புணர்வோடு இருங்க, கவனமாக இருங்க. யார்கிட்ட என்ன பேசுகிறேன்னு சொல்லி கவனமாக பேசுங்க. முக்கியமாக ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்ட மிகவும் கவனம் தேவை. பெண்களால் பிரச்சனை வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் கடகராசிக்காரர்கள் அமைதி காத்து கோபத்தை அடக்கி உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. ஆண்டவர்களால் உங்கள் இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். ஒரு இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் உள்ள மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய நாள். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் ஆர்வமாக செய்வீங்க, வெற்றி பெறுவீங்க. அற்புதமான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள். பணவரையும் பொருள்களையும் ஏற்படுறதுக்கு அவ்வளோ வாய்ப்பு இல்லைனாலும் உடல் வாதிகள் வந்து உங்களை வாட்டும். அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். ஒரு ஊக்கபூர்வமான நாள், ஆக்கப்பூர்வமான நாள் என்றே நீங்கள் சொல்லலாம். அற்புதமான நாள். இந்த நாளில் எந்த ஒரு செயலை செய்தாலும் உற்சாகமாகவும் ஊக்கமாகவும் விழிப்புணர்வோடும் செய்து அந்த செயலில் ஜொலிப்பீங்க. அற்புதமான நாள் துளாராசிக்காரர்களுக்கு. அதே போல் மேலதிகாரிகள் இல்லை உங்களுக்கு கீழே செய்கிற ஊழியர்கள் உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து உங்களை பாராட்டுவாங்க. அற்புதமான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், நலமான நாள், சுகமான நாள், உள்ள மகிழும், கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நெருக்கியும் கூடும். அற்புதமான நாள், சிறப்பான நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், சுபமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். ஆனால் கணவன் மனைவியுடைய பிரிவினைகள் வரும். அதனால் கணவன் மனைவியுடைய விட்டு கொடுத்து வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்தணும். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் இந்த இரக்கம், பரிவு, கருணை, உதவி இதெல்லாம் தேவைப்படக்கூடிய நாள். அதனால் வண்டி வாகன செல்லக்குள்ளே கவனமாக இருங்க. எந்த ஒரு செயலை செய்தாலும் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்போ தான் அடுத்தவங்களுடைய உதவி, கருணை, இரக்கம் இதெல்லாம் தேவைப்படும். அதனால் விழிப்புணர்வு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குலத்தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், ஒரு ஜெயமான நாள்.
இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் ஜெயிக்கலாம். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நெருக்கமாக கூடும். அற்புதமான நாள். மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். உங்களுக்கு ஒரு புகழையும் ஒரு கீர்த்தியும் உள்ள மகிழ்ச்சியும் தரக்கூடிய நாள். சிறப்பான நாள், அற்புதமான நாள். இந்த துலா ராசிக்கு சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சலுக்குள்ளே கவனமாக செல்லுங்க. விழிப்புணர்வோடு இருங்க. எக்காரத்து கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.